ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கரா. சத்ரு சம்ஹார த்ரிஷதி, இது ஏன் படிக்கிறது, எதுக்கு படிக்கிறது, அதெல்லாம் வந்து ஏற்கனவே நான் விரிவாக நான் விளக்கியிருக்கேன். இந்த பதிவு எதற்காக அப்படின்னாக்க, நிறைய பேருக்கு வாழ்க்கையில் அவங்க வாழ்க்கையை ஸ்தம்பிச்சு போயிருக்கும். அதாவது என்னதான் முயற்சி செஞ்சாலும் அவங்களுக்கு தேவையான அந்த வளர்ச்சி அந்த வளர்ச்சி அவங்களுக்கு இருக்காது. அது படிப்பிலே ஆகட்டும், வேலையிலே வேலையிலே ஆகட்டும், செய்கிற தொழிலே ஆகட்டும், அவங்க உறவுகளே ஆகட்டும், இந்த மாதிரி அவங்களுடைய ஃபைனான்சியல் லைஃப்ல ஆகட்டும், ஓகே, மற்றபடி தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏதோ ஒரு நிரப்பணமாக இருப்பாங்க. நிறைய பேர் காலையில் எழுந்துப்பாங்க, அவங்களோட அன்றாட பணிகளை செஞ்சுட்டு வேலைக்கோ இல்லை பள்ளிக்கூடத்துக்கோ கல்லூரிக்கோ போயிட்டு வருது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு சும்மா அதே ரொட்டீனில் அவங்களோட லைஃப் ஓடின்னு இருக்கும். ஒரு விதமான ஒரு சந்தோஷம் இல்லாமல் ஏதோ வாழணும் அப்படிங்கிறதுக்காக வாழறாங்க, சாப்பிடணுங்கிறதுக்காக சாப்பிட்றாங்க, தூங்கணுங்கிறதுக்காக தூங்குறாங்க. இந்த மாதிரி இருந்ததுன்னா இது ஒரு பெரிய அகச்சத்ரு. அதை நான் ஏற்கனவே என்னோட முன்னாடி பதிவுல நான் சொல்லியிருக்கேன். சத்ரு அப்படின்றது நிறைய பேர் வெளியில ஒரு ஆள், அந்த ஆளை வந்து அவங்க சம்ஹாரம் பண்ணணும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருப்பாங்க. அது இல்லை, அது முற்றிலும் தவறானது. அந்த சத்ரு எங்க இருக்கு? நமக்குள்ள இருக்கு. அந்த சத்ரு எப்படி எதிர்கொள்றது அப்படின்னா, இதை இன்னும் பலவிதமான வழிகள் இருக்கு. சாஸ்திர ரீதியா, ஆன்மீக ரீதியா இந்த திரிசதி படிக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து நிறைய விதமான நிறைய நிவர்த்தி கிடைக்கும். ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வேலைக்கு போவாங்க. அவங்க வந்து ஏன் வேலைக்கு போகிறோங்கிறது அவங்களுக்கே தெரியாது. வேலைக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக வேலைக்கு போவாங்க. சில பேர் வந்து வேலையில நிறைய இந்த இப்போ ஐடி இண்டஸ்ட்ரியில நிறைய பணம் இருக்கு, நிறைய பார்க்குறோம் இல்லையா, மாதம் அஞ்சு லட்சம் சம்பளம், பத்து லட்சம் சம்பளம்னு கொடுக்குறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க எவ்வளோ எஃபோர்ட் போடுறாங்கன்றது யாருக்கும் தெரியாது. சம்பளம் வந்து ஓ அஞ்சு லட்சம் ரூபா சம்பளம் இருக்குமா, அப்போ நான் இந்த இதை படித்தா எனக்கு அஞ்சு லட்ச ரூபா மாதம் கிடைக்கல, இந்த மாதிரி சத்தியமாக வேலைக்கு போகாதீங்க. ஏன்னா உங்களுடைய ஆத்மார்த்தம் எல்லாரும் வந்து எல்லாருக்கும் ஒரு இது இருக்கு, ஒரு பேஷன் இருக்கு. அதை பிரகாரம் தான் நீங்கள் வந்து பர்சியூ அதை பர்சியூ பண்ணணுமே தவிர்த்து ஒருத்தன் வந்து இப்படி இருக்கான் உங்களை இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணாதீங்க. அது வந்து உங்களை தேவையான இடத்துக்கு கூப்பிட்டு போகாது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னாக்க அது முற்றிலும் தவறான ஒரு முடிவு. அந்த மாதிரி நீங்கள் தேர்ந்தெடுத்த பிறகு என்ன நடக்கும்? உங்கள் வாழ்க்கையில வந்து ஒரு சொரத்தை இல்லாமல் ஏதோ வாழணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வாழ்வீங்க. அது அவசியமே இல்லை. இதை ஏன் படித்து படித்து சொல்கிறேன் அப்படின்னாக்க, நிறைய நேரங்களில் ஜனங்களுக்கு வந்து தெரிய மாட்டேங்கிறது, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, ஏன் இந்த மாதிரிலாம் செய்கிறாங்கன்றது தெரியாமல் அவங்க எத்தனையோ விஷயத்த ப பண்ணுறாங்க. அது வந்து அவங்கள மட்டும் இல்லை, அவங்களுடைய வாழ்க்கையை ஸ்தம்பிச்சு போகிற மாதிரி ஆகிடும். இது வந்து ஜஸ்ட் ஒரு இதில் சொல்கிறேன். சில பேர் வந்து வேலைக்கு போகிறாங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் வந்து ஒரு ஏதோ சம்பளத்துக்காக வேலைக்கு போகிறாங்களே தவிர்த்து அந்த ஆத்மார்த்தம் இருக்காது. அந்த ஆத்மார்த்தம் இல்லை அப்படின்னாக்க அவங்களும் நல்லா பர்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க, கூட இருக்கிறவங்களையும் நல்லா பர்ஃபார்ம் பண்ண விட மாட்டாங்க. படிக்கிற மாணவன் அகைன் பெற்றவங்களுக்காக நான் இன்ஜினியரிங் படிக்கிறேன், பெற்றவங்களுக்காக நான் எம்பிபிஎஸ் படிக்கிறேன், பெற்றவங்களுக்காக நான் வக்கீலுக்கு படிக்கிறேன், அவர் வேற ஏதாவது படிப்பு படிக்கிறேன் அப்படின்னா அந்த மாதிரி நீங்கள் தயவு செஞ்சு செய்யாதீங்க. உங்களுடைய பர்பஸ் அதை தயவு செஞ்சு டிஸ்ட்ராக்ட் பண்ணாதீங்க. அது அந்த பர்பஸ் என்னங்கிறது கண்டுபிடிக்கிறதே பெரிய விஷயம். அது பிரகாரம் நடக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அந்த பாதையில் பயணிக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த பர்பஸ் விட்டு விலகி போகும்போது தான் வேற சில டிஸ்ட்ராக்ஷன்ஸ்குள்ளே போய் சிக்கிடுவாங்க. அது டிஸ்ட்ராக்ஷன்ஸ்ன்னு சொல்றது இந்த காலத்தில் நிறைய உண்டு. அதை வந்து நான் என் வாயால் சொல்ல விரும்பல. பட் வேற சில பழக்க வழக்கங்களை போய் மாட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இதுலேருந்து எப்படி வெளியில் வருதுங்கிறது தெரியாமல் அவங்களுடைய வாழ்க்கையும் வீணாகிறது, அவங்க குடும்ப வாழ்க்கையும் வீணாக போயிடுறது. ஸோ இந்த பர்பஸ் என்ன அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா இந்த திரிசதி படிக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைக்கும். உங்கள் பாதை என்ன அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தெளிவாகும். அதாவது ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா தமிழில் ஒரு அற்புதமான ஒரு வச்சனம் உண்டு, சுக்குக்கு மிஞ்சின மருந்து இல்லை, சுப்பிரமணிய சுவாமிக்கு மிஞ்சின தெய்வம் இல்லை அப்படின்னு. முருகனுடைய அருள் இருந்ததுன்னா என்ன வேணா பண்ணலாம். வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை, குகனுண்டு குறைவில்லை, வேலும் மயிலும் துணை. அப்போ இன்னொன்று என்ன அப்படின்னாக்க, நம்மளுடைய ஆஹ் இது முருகன் வந்து எப்படி சூரன் என்ன பண்ணாரு, அவரோட இதை வந்து இதுவாக பிரிச்சு சேவலாகவும் மயிலாகவும் இது பண்ணார். அந்த மாதிரி நீங்க வந்து உங்களுடைய சத்ருக்களை உங்களுடைய காலடியில வச்சு நீங்க உங்க சத்ருக்களோட வளரணும், சத்ருக்கள் தாண்டி நீங்க வளரணுமே தவிர்த்து அதை நீங்க இது பண்றது வந்து எந்த விதமான இதுவும் கிடையாது. So you have to grow greater than the problem. அதை தான் நான் சொல்ல வரேன். என்னுடைய தமிழாக்கத்தில் ஏதாவது தவறு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. You have to grow greater than the problem. And உங்களுடைய இலக்கு என்ன, அது உங்களுக்கு நல்லா தெளிவாகவே தெரிய வரும். உங்களுடைய பாதை தெளிவாகும். பாதை தெளிவாச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த ரெசிஸ்டன்ஸ் போய் அக்செப்டன்ஸ் வரும். ஏன்னா எப்போ ஒருத்தருக்கு வந்து அந்த ஒரு பாதை என்ன அப்படிங்கிறது தெரியல அப்படின்னா அப் அப்போதான் வந்து அந்த ரெசிஸ்டன்ஸ் வரும். இந்த ரெசிஸ்டன்ஸ் தான் எதிர்மறை சக்தின்னு சொல்லுவாங்க. அந்த எதிர்மறை வேற எங்கேயும் இல்லை, உங்களுக்குள்ளதான் இருக்கு.
நல்லா புரிஞ்சுக்கோங்க, எதிர்மறைங்கிறது வெளியில எதுவும் இல்லை. யாரும் வந்து வெளியிலேருந்து வந்து உங்களுக்கு தடை வச்சுட்டு போகிறது இல்லை, நீங்களே உங்களுக்கு போடுற தடை தான் அது. அதை உடைக்கிறதும் உங்கள் கையில தான் இருக்குது. நான் சொல்ல எப்போதுமே, you are the problem, you are the resource, you are the solution. So அந்த ப்ராப்ளம் எப்படி எதிர்கொள்றது அது தெரியாத போது தான் வழி தவறி போகிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசம். இதை ஜெயிக்கிறதுக்கு சத்ரு சம்ஹார த்ரிஷதி ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஸோ இந்த மாதிரி நீங்க வந்து பலவிதமான விஷயங்களை சிக்கிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுடைய இலக்கு என்னங்கிறது தெரியல, உங்க வாழ்க்கை ஸ்தம்பிச்சு போயிருக்கு, உங்களுடைய இலக்கிலிருந்து நீங்க விலகி வழி தவறி போயிட்டீங்க அப்படின்னா இதை வந்து ஒரு ஜிபிஎஸ் மாதிரி, இப்போ ஒரு மேப்லேருந்து நீங்கள் தவறி டேக் டைவர்ஷன் வேற ஏதோ ரூட்ல போயிடுறீங்க, திரும்ப வந்து உங்களை மெயின் ரூட்ல சேர்க்கணும் இல்லையா, அந்த மாதிரி வச்சுக்கோங்க புரியறதுக்காக. அந்த மாதிரி இந்த சத்ரு சம்ஹார த்ரிஷதி உங்களை தர்மத்தோடைய பாதையில கூட்டிட்டு வரும். இது நிறைய பேருக்கு நான் வழிகாட்டியிருக்கேன். அவங்கள அந்த பாதையில கூட்டின்னு வந்திருக்கு. அவங்களுக்கு தேவையான நன்மைகள் எல்லாம் அதுக்கு மேலேயே கிடைச்சிருக்கு. ஸோ நீங்க உங்க வாழ்க்கையில ஸ்தம்பிச்சு போயிருக்கு அப்படின்னா இந்த திரிசத்தியை படிங்கோ. இது வந்து நாங்கள் வந்து இந்த திரிசத்தியை படிக்க போகிறோம். அதற்கான பதிவை இன்னும் அடுத்த சில எபிசோட்ஸில் நான் போடுறேன். இப்பொழுதைக்கு எங்களோட சேனலை பார்த்துக்கிட்டு இருங்க. ஏன்னா இன்னும் நிறைய டாபிக்ஸ் இருக்குது இந்த திரிசத்தி பற்றி படிக்கிறதுக்கு, சொல்கிறதுக்கு. அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து என்னைக்கு இதை பண்ண போகிறோம், என்ன ஏதுங்கிறத அப்புறமா நான் சொல்கிறேன். தயவு செஞ்சு எங்களோட சேனலை பார்த்துட்டுருங்க. எல்லாம் நல்லபடியாக நடக்கணும் நானும் குருநாதரி அம்பாளையும் வேண்டிக்கிறேன். குரு கட்டாட்சம், அம்பாள் அனுகிரகம் பரிபூர்ணம். ஜெய ஜெயசங்கர அரசு.